அதிமுக பிஜேபி கூட்டணி, டிஎம்கே கூட்டணி, டிவிகே கூட்டணி, ops அவர்கள் இவர்களோட ஸ்ட்ராட்டஜிலேருந்து அதாவது மாற்றம் நடந்திருக்குதா இல்லை இப்போ எப்படி அவங்களோட ஸ்ட்ராட்டஜி போயிட்டு இருக்குது, அதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதிமுக பிஜேபி கூட்டணி. அதிமுக பிஜேபி கூட்டணியில் அதிமுகவை தனியாக பார்க்கணும். eps அவர்களை சொல்லணும் அப்படின்னா அவரோட ஸ்ட்ராட்டஜியில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. டிடிவி தினகரன் ஸ்ட்ரெயிட்டாக அதிமுகவில் வர முடியாது. அமமுக கட்சியை வச்சு அதிமுக பிஜேபி கூட்டணியில் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி தான் வர முடியுமே தவிர அதிமுக கூட்டணியில் அப்படின்னு சொல்ற மாதிரி அவரால் வர முடியல. அதே மாதிரி தான் ops அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் அதிமுக தலைமையில் இடமில்லை. அதனால அதே மாதிரி ops அவர்களும் தனிச்சு அதிமுகவில் வந்து சேர்றது அப்படிங்கிறது வாய்ப்பு இல்லை. ops அவர்கள் இனி ஒரு புது கட்சி ஆரம்பிச்சு அதிமுக கூட்டணியில் வர்றதுக்கான வாய்ப்பு வேணா இருக்கு. அதுலேயும் ஒரு சின்ன கொக்கி என்ன அப்படின்னா இப்போ பிஜேபியை பார்க்கணும். பிஜேபி கூட கூட்டணி கிடையாது அப்படின்னு ops அவர்கள் அறிவிச்சதுக்கு அப்புறம் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் கடுமையாக பிஜேபி விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அவர் ops அவர்களோட அரசியல் வழிகாட்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால இனி அதிமுக பிஜேபி கூட்டணியில ops அவர்கள் கட்சியே ஆரம்பிச்சாலும் கூட அந்த கூட்டணியில வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. காரணம் பிஜேபி தான். பிஜேபி ஆரம்பத்துல அதிமுக கூட்டணி ஆட்சி அமைச்சா அது கண்டிப்பா பிஜேபிக்கு பங்கு இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஒருவேளை eps அவர்கள் கூட்டணியிலிருந்து விலகிட்டா என்ன பண்றதுங்கிற யோசனையிலேயே என்னமோ அமித்ஷா அவர்கள் அமைதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பின் பாயிண்ட் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்குது. அதனால இப்ப அதிமுக மேல பிஜேபியோட அழுத்தம் அப்படிங்கிறது பெரிய அளவுல குறைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து டிவிகே கூட்டணி. டிவிகே கூட்டணி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தாலும் அந்த கூட்டணியில கீழ்மட்ட தொண்டர்களுக்குள்ள ஒரு சில சண்டைகள் அந்த பதவி போட்டிக்காக நடந்துட்டு இருக்கிறது. நிறைய மக்களுக்கு டிவிகே கூட்டணி மேல நிறைய அதிருப்திகள் ஏற்படுத்தாத சில நியூஸுகள் வந்துட்டு இருந்தது. ஆனா இப்போ டிவிகே தலைமையும் tvkvijay அவர்கள் ஒரு சில மேல்மட்ட நிர்வாகிகள் அதை சரி செஞ்ச மாதிரி தெரியுது. டிவிகே கட்சியில கட்டமைப்பு இப்போ ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா இன்னும் டிவிகேல கூட்டணி பேச்சுவார்த்தைகள் பேசினாங்களா, இல்ல கூட்டணியில எந்த கட்சியாவது வந்து பலமா சேர்ந்து இருக்கிறாங்களா, இல்ல யாராவது ஒரு பலமான தலைவர்கள் டிவிகே கூட்டணியில் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இல்லை. ops அவர்கள் இந்த கூட்டணிக்கு போறாங்களோ அப்படின்னு எல்லா மீடியாக்களும் பேசிட்டு இருக்கும்போது ops அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, டிவிகே கூட்டணி கூட பேச்சுவார்த்தை எங்களுக்கு போகலை அப்படின்னு. ஆனா டிவிகே கூட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லலை. அடுத்து டிவிகே கூட்டணி மையமா நடக்க போறது, அடுத்து ஒரு மாநாடு நடக்க போகுது. அதுக்கான முழு முயற்சியிலும் விஜய் அவர்கள் இருக்கிறதுனால கட்சியில ஒரு சில முக்கியமான பணிகளை அவரால் கண்டுக்க முடியல. டிவிகேவும் டிவிகே கூட்டணியை சார்ந்துதான் போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அதே மாதிரி திமுக கூட்டணி, திமுக கூட்டணியோட பலமே கூட்டணி தான். கூட்டணியிலிருந்து யாரும் பிரிஞ்சு போற மாதிரியே தெரியல. அப்படி பிரிஞ்சு போனாலும் மிகப்பெரிய வாக்கு சிதறல் நடக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகமா போயிட்டு இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் பிரிஞ்சு போகுமோ அப்படின்னு இருந்த சூழ்நிலை இப்போ மாறி விசிகே இன்னும் நெருக்கமா போயிட்டு இருக்கிறாங்க திமுக கூட்டணியில். அதனால திமுக கூட்டணி இப்ப இருக்கிற ஸ்ட்ராட்டஜி படி பார்க்கும்போது மக்களோட அதிருப்தி அதிகமா இருக்கிறது மட்டுமே அவங்களோட முழு மைனஸா பார்க்கப்படுதே தவிர திமுக கூட்டணியில பிளவு அப்படிங்கிறது இதுவரைக்கும் நம்ம கேட்காத ஒன்னா இருக்குது. அதனால திமுக கூட்டணியை பார்க்கணும் அப்படின்னா அவங்களோட ஆட்சி மேல இருக்கிற மக்களோட அதிருப்தி தான் வரப்போற 2026 எலெக்ஷனில் ரிஃப்ளெக்ட் ஆகி அவங்க ஒரு வேளை தோத்தாங்கன்னா அதுதான் காரணமா இருக்கும். அடுத்து ops அவர்கள். ops அவர்கள் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி பிஜேபி கூட கூட்டணி கிடையாது அப்படின்னு அவங்க ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியேறந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் 4 வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு அறிவிக்கப்படும் அப்படின்னு ops அவர்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறது. அரசியல் காலத்தில் முக்கியமாக எல்லாரும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ பிஜேபி விட்டு வெளியே வந்தாச்சு. ஒருவேளை அதிமுக தலைமையும் கிடைக்காம போனால் அவர் புதுக்கட்சி ஆரம்பிச்சாரு அப்படின்னா அவர் எந்த கூட்டணிக்கு போவார்? எல்லாரும் சொல்ற மாதிரி டிஎம்கே கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது வெறும் நாடகம் தான், ops அவர்களை பாதிக்கணும் அப்படின்னு பேசுற மாதிரி இருக்கு. ஒருவேளை ops அவர்கள் கட்சியை ஆரம்பிச்சு கூட்டணி பேச்சுவார்த்தைகள் பேசுறாங்க அப்படின்னா அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதுல பிஜேபி இருக்கு. டிஎம்கே கூட்டணிக்கு போக மாட்டோம் அப்படின்னு அவர் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம tvk கூட்டணி கூட பேச்சுவார்த்தைகள் போகலைன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி ஒருவேளை அவர் எந்த கூட்டணிக்கு போவார் அப்படின்னு ஒரு சில வியூகங்கள் சொல்லலாமா அப்படின்னு பார்த்தா, கழக கூட்டணியை பத்தி எந்த வித கருத்துக்களும் சொல்லாதீங்க, எந்த ஒரு கற்பனையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறது. ops அவர்களுக்கு எந்த கூட்டணிக்கு வேணாலும் போற ஐடியா இருக்கு. அவரோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிறது செப்டம்பர் 4க்கு மேலதான் தெரியும் போல. இது உங்கள் KadaisiTheekuchii.